குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. தலைமை கழக பேச்சாளர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் தெருமுனை கூட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நகர செயலாளர் பழனி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் காவேரி கலந்து கொண்டு திமுக அரசின் அவலநிலை குறித்து பேசினார். மேலும் அதிமுக ஆட்சியின் போது பல்வேறு நல்ல திட்டங்களை தற்போது திமுக அரசு தடை செய்து உள்ளனர். மேலும் தமிழகத்தில் தொடர்ந்து கஞ்சா விற்பனைக்கு முதலிடம் வகித்து வருகிறார். இதனால் இளைஞர்கள், கல்லூரி மாணவர்களும் போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். இதில் மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் பாஷா, மாவட்ட துணை செயலாளர் கஷ்பா மூர்த்தி, அமுதா உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.